ஆனாலும் கர்த்தாவே, அனுக்கிரக காலத்திலே உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கிறேன். தேவனே, உமது மிகுந்த கிருபையினாலும் உமது இரட்சிப்பின் சத்தியத்தினாலும் எனக்கு செவி கொடுத்தருளும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு தேவனுடைய வெகுமானங்கள் என்பது. மல்கியா தீர்க்கதரிசியின் மூலமாக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் தேவனை சேவிப்பது விருதா? அவருடைய கட்டளைகளை கை கொள்ளுகிறதினாலும் சேனைகளின் கர்த்தருக்கு முன்பாக துக்கித்து நடக்கிறதினாலும் என்ன பிரயோஜனம்? இப்போதும் அகங்காரிகள், துன்மார்க்கர்கள் நல்ல வசதியுடன் பாக்கியவான்களாக இருக்கிறார்களே, தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்களே, அவர்கள் தேவனை பரீட்சித்து பார்த்தாலும் விடுவிக்கப்படுகிறார்களே என்று சொல்லுகிறீர்கள். அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது என்கிறார். இங்கே தேவனுடைய ஜனங்கள் கர்த்தரை பற்றி என்ன பேசினார்கள் என்று சொல்லப்படவில்லை. ஆனால் தேவனுடைய நாமத்தை தியானிக்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்திருக்கிறவர்கள், கர்த்தர் செய்த நன்மையை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய உண்மைத்துவம், தேவனுடைய அன்பை அனுபவித்து அதை குறித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தியும் ஜனங்கள் பேசிக்கொண்டார்கள். பிரியமானவர்களே, அநேக துன்மார்க்கமான பேச்சுகள், தூஷணமான வார்த்தைகளின் மேல் நாம் மனதை வைக்காமல் கர்த்தர் நமக்கு செய்திருக்கும் நன்மையான செயல்களை, தேவன் எப்படியாக உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்பதை பற்றி நாம் பேசும்போதுதான் அது தேவனுக்கு மகிமையை கொண்டு வரும். கர்த்தர் நாம் பேசும் பேச்சுகளை உற்று கவனித்து கேட்டு அதற்கான பதிலை நமக்கு தருவார். பிரதிபலன்களையும் வெகுமானத்தையும் கொடுப்பார். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளையே சாட்சியாக மற்றவர்களுக்கு அறிவிப்போமாக.
ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுக்கு செய்திருக்கும் எல்லா நன்மைகளை பற்றியும் நாங்கள் அநேகருக்கு முன்பாக சாட்சியாக அறிவிக்க எங்களை பலப்படுத்தும், கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.